Hi friends, I மோகன் from Krishoba Academy. So இந்த வீடியோ பதிவில் லெவன்த்து சிறப்பு தமிழில் மூணாவது பார்ட், சரிங்களா? நாட்டுப்புற பாடல், சரிங்களா? குரூப் டூவில் ஒரு நாட்டுப்புற பாடல் கேள்வி ஒன்று கேட்டாங்க. எல்லா ஆஸ்பிரண்ட்டும் அதிர்ந்து போயிட்டாங்க. ஸோ அதனால் நாட்டுப்புற பாடலில் எதையுமே நம்ம விடுற மாதிரி ஐடியா இல்லை. முதல்ல நாட்டுப்புற பாடல்லாம் சும்மா வாசிச்சு விட்டு போயிடுவோம். ஆனால் இனிமேல் எதையும் விடுற மாதிரி இல்லை, சரிங்களா? சமுதாயத்தின் நாகரிகம், பண்பாடு, கலை ஆகியவற்றை வெளிப்படுத்தும் காலக்கண்ணாடியே நாட்டுப்புற பாடல். பாருங்க, ஃபர்ஸ்ட் லைன்லேயே கேள்வி வரலாம். சமுதாயத்தின் நாகரிகம், பண்பாடு ஆகியவற்றை வெளிப்படுத்தும் காலக்கண்ணாடி எது அப்படின்னு கேள்வி வரலாம். எது? நாட்டுப்புற பாடல்கள். ஸோ நாட்டுப்புற பாடல்கள் எதுக்கு பாடுவாங்கன்னு வந்து பார்க்குறீங்கன்னா, உழைக்கிற மக்கள் அவங்களோட களைப்பு தெரியாமல் இருக்கிறதுக்காகவும் தம் வாழ்வில் பட்ட அனுபவங்களை வெளிப்படுத்துவதற்காகவும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பாடுவாங்க, சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயரில் கேள்வி கேட்டிருக்காங்க. உழைக்கும் மக்கள் களைப்பு தெரியாமல் இருப்பதற்காக பாடப்படும் பாடல் எதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா தொழில் பாடல் அப்படின்னு சொல்லுவாங்க. தா நாட்டுப்புற பாடல்லையே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏழு வகையோ எட்டு வகையோ இருக்குது. அது பழைய புக்கில் இருக்கும், சிக்ஸ்த் புக்கில் இருக்கும். அதை ஒரு கேள்வியாக கேட்டிருக்காங்க. தாலாட்டு பாடல், தெம்மாங்க விளையாட்டு பாடல், கும்மி பாடல், ஒப்பாரி பாடல், கொண்டாட்ட பாடல், வழிபாட்டு பாடல், சடங்கு பாடல், சரிங்களா, தொழில் பாடல் அப்படிங்கிற மாதிரி எட்டு வகை பக்கமாக இருக்கும். பழைய புக் நான் எடுக்கும்போது அதில் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன், அந்த கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ நாட்டுப்புற பாடல்னால் எதை பேஸ் பண்ணியிருக்கு? உழைக்கிற மக்கள் பாடக்கூடிய பாடல். ஒரு மீனவர், ஒரு விவசாயி, அப்புறம் ஒரு தச்சர், கொள்ளர், யாரெல்லாம் வந்து படிக்காத எளிய மக்கள் அவங்களோட வாழ்க்கை அனுபவங்களையும் களைப்பு தெரியாமல் இருக்கிறதுக்கோசரம் பாடப்படக்கூடியதான் வந்து பார்த்தீங்கன்னா நாட்டுப்புற பாடல்கள், சரிங்களா? இந்த பாடல்கள் அவர்களோட உணர்வுகளையும் மனப்பதிவுகளையும் எந்த எத்தகைய புனைவுகளும் இன்றி இயல்பாக பதிவு செய்கிறது. நாட்டுப்புற பாடல்களோட ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா எளிமையாக இருக்கும், புனைவுகள் இருக்காது. மக்கள் பேசுகின்ற கலோக்கியல் லாங்குவேஜாக இருக்கும், இயல்பான மொழி நடையில் இருக்கும், புனைவுகள் எதுவும் இருக்காது, சொல் அலங்காரம் இருக்காது, சரிங்களா? ஸோ கேள்வி வரலாம், எத்தகைய புய புனைவுகளும் இன்றி இயல்பாக பதிவு செய்யப்படும் பாடல் எதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா நாட்டுப்புற பாடல்கள், சரிங்களா? நாட்டுப்புற பாடல்கள் காலத்தால் முந்தியது, சரிங்களா? எப்ப இருந்து அது பாடப்படுது அப்படிங்கிற டேட்டா நம்மகிட்ட இல்லை. அதே மாதிரி ஒவ்வொரு மண்ணுக்கு ஏற்ற மாதிரியும் நாட்டுப்புற பாடல்களோட தன்மை வந்து பார்த்திங்கன்னா மாறி மாறி ஒழிச்சிக்கிட்டே இருக்கும், சரிங்களா? இந்த நாட்டுப்புற பாடலுக்கு நிறைய பெயர்கள் இருக்குது. நாடோடி பாடல், பாமர பாடல், மரபு வழி பாடல், ஏட்டில் எழுதாத கவிதை. இது வந்து பார்த்திங்கன்னா கேள்வி வந்திருக்கு. ஏட்டில் எழுதாத இலக்கியம், ஏட்டில் எழுதாத கவிதை எதுன்னு வந்து பார்த்திங்கன்னா நாட்டுப்புற பாடல்கள். மக்கள் பாடல், பரம்பரை பாடல், நாட்டார் பாடல். நாட்டார் பாடல்கள் அப்படின்னா, நாட்டார் அப்படின்னா கிராமப்புற மக்கள், சரிங்களா? நாட்டார் பாடல்கள் இது எல்லாமே நாட்டுப்புற பாடல்களோட இன்னொரு பெயர்கள். இதெல்லாம் கேட்கலாம்.
கேள்வி எப்படி வேண்டாலும் வரலாம். நாடோடி பாடல் என்று அழைக்கப்படும் பாடல்கள் எது? நாட்டுப்புற பாடல், மரபு கவிதை, புது கவிதை, ஹைக்யூ அப்படின்னு கேட்பாங்க. அப்படி இல்லைன்னா இதில் தவறானது எதுன்னு கொடுத்துட்டு நாட்டுப்புற பாடல், நாடோடி பாடல், நாட்டார் பாடல், மரபு கவிதை அப்படின்னு ஆப்ஷன் வைப்பாங்க. சரிங்களா? எப்படி கேட்டாலும் யோசிச்சு பார்த்து போட்டுடணும். இதில் ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க. இந்த பாடலில் நமக்கு ஏதாவது ஒரு பாயிண்ட் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா இல்லை. ஒரு பெண் விறகொடிக்க போயிருக்காங்க. அந்த விறகடிக்க போடும்போது அந்த பொண்ணு பாடுற மாதிரி இருக்கு. ஏ வேகாத வெயிலில் விறகடிக்க போகிற பொண்ணே, கால் உனக்கு பொசுக்கலையோ, கத்தால முள்ளு குத்துலையோ அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ இதில் பெருசாக உங்களுக்கு எதுவும் பாயிண்ட் இருக்காது. இதில் எதை கொடுத்தாலும் போட்டலாம். சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வாழ்வி வாழ்வோடு பின்னி பிணைந்த நாட்டுப்புற பாடல் நான் சொன்னேன் இல்லையா, தாலாட்டு பாடலும் நாட்டுப்புற பாடல் தான். தெம்மாங்கு, இப்போ ஒரு கேள்வி வந்துருச்சு, தேன் கூட்டல் ப்ளஸ் மா பாங்கு தெம்மாங்கு அப்படின்னு எங்கேருந்து எடுத்தாங்கன்னு தெரியல. ஸோ அதுவும் ஒரு நாட்டுப்புற பாடல். விளையாட்டு பாடலாக பாடுவாங்க. குழந்தைங்க விளையாடும் போது, பெரியவங்க குழந்தைங்க விளையாடும் போது விளையாடிக்கிட்டே பாடுறது. கும்மி பாடல்னா இந்த நெல் குத்தும் போது லேடிஸ் ஒரு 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 இப்போ கும்மி வள்ளி கும்மின்னு இப்போலாம் வந்து ஃபேமஸ் ஆகிட்டு இல்லையா, அந்த மாதிரி எல்லாரும் ஒரே மாதிரி கை தட்டிக்கிட்டு ஒரு பாட்டு பாடி விளையாடுறது தான் பார்த்தீங்கன்னா கும்மி பாடல். ஒப்பாரி பாடல்லாம் யாராவது இறந்துட்டாங்க, ஒப்பாரி அப்படின்னா இவருக்கு ஒப்பாக யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி பாடுறதா ஒப்பாரி பாடல். ஏன் ஒப்பாரினா இவருக்கு ஒப்பாவ ஒப்பாவர் கம்பேர் பண்ணுறதுக்கு ஆளே இல்லை அப்படின்னு சொல்லி பாடுறதான், அவர் இறந்துட்டா பாடுறதான் ஒப்பாரி பாடல். தொழில் பாடல்னா களைப்பு தெரியாமல் இருக்கல், கானா பாடல், மீனவர்கள் பாடக்கூடிய பாடல், விவசாயிகள் பாடக்கூடிய பாடல்கள், தச்சர், கொல்லர், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாக்கடை அள்ளுறவங்க கூட இந்த மாதிரியான பாடல்கள்லாம் பாடுவாங்க. ஸோ அது எல்லாமே நாட்டுப்புற பாடல் தான். வழிபாட்டு பாடல், கிராம சைடில் கிராம நாட்டார் தெய்வங்களை கும்பிடும்போது ப பாடக்கூடிய வழிபாட்டு பாடல்கள். சரிங்களா? ஸோ இந்த பாடல்கள் இன்னமும் பாடிட்டு இருக்காங்கன்னா ஆமாம் பாடிட்டு இருக்காங்க. எதன் மூலமாகன்னு வந்து பார்த்தீங்கன்னா நாட்டுப்புற கலைகள் மூலமாக. எந்த மாதிரி கலைகள் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வில்லிசை. வில்லிசைனா இதுதான் பாருங்க, வில்லுப்பாட்டு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு வில்லை வச்சுக்கிட்டு இதை இழுத்தோம்னா சவுண்டு வரும், பின்னாடி இருக்கிறவங்க தட்டிக்கிட்டு பாடுவாங்க. இப்போல்லாம் இது வந்து பார்த்தீங்கன்னா வழக்கொழிந்து போய்விட்டது, இதெல்லாம் பார்க்க முடியறதில்ல. பொம்மலாட்டம், தெருக்கூத்து, கரகாட்டம், ஒயிலாட்டம், கும்மி ஆட்டம், இந்த மாதிரி நாட்டுப்புற கலைகள் வழியாக நாட்டுப்புற பாடல் இன்னும் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறது. சரிங்களா? ஸோ இந்த இதில் பெருசாக ஒன்றும் இருக்காதுங்க, இந்த பாடலில் ஒன்றும் பெருசாக இருக்காது, சும்மா ஒரு தடவை வாட்சி பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பாயிண்ட் வரும், இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். நாட்டுப்புற பாடல்கள் உள்ளத்து உணர்வுகளை வடிகட்டாமல் அப்படியே கொட்டும் பாடல்கள். உள்ளத்து உணர்வுகளை அப்படியே வெளி வெளிப்பாடு எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் வடிகட்டாமல் அப்படியே கொட்டுற மாதிரி பாடல்கள். கேள்வி வரலாம். சரிங்களா? இயல்பான சொல்வளமும் உணர்ச்சிகளின் கொந்தளிப்பும் நிறைந்திருக்கும். இயல்பான சொல்வளம், இயல்பான பேசுகிற பேச்சு இயல்பாக ஒரு மக்கள் ஒரு இப்போ மதுரையில் ஒரு மாதிரி பேசுவாங்க, திருநெல்வேலியில் ஒரு ஸ்லாங் இருக்கும், சரிங்களா, சென்னையில் ஒரு ஸ்லாங் இருக்கும். அந்த மக்களோட இயல்பான சொல் வளத்திலேயே உணர்ச்சி பொங்க பாடக்கூடியதான் வந்து பார்த்திங்கன்னா நாட்டுப்புற பாடல். இதெல்லாம் கேள்வி கேட்கலாம். உள்ளத்து உணர்வுகளை வழிகட்டாமல் அப்படியே கொட்டும் பாடல் எது? சரிங்களா? சொல் வளமும் உணர்ச்சிகளின் கொந்தளிப்பும் நிறைந்திருக்கும் பாடல் எது, இல்லை கவிதைகள் எது அப்படிங்கிற மாதிரி வரும். ஸோ தெரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான பா பாயிண்ட் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இது நாகரிகம், பண்பாடு, காலக்கண்ணாடி ஆகியவற்றை வெளிப்படுத்தும் காலக்கண்ணாடி. உழைக்கும் மக்கள் கலப்பு தெரியாமல் இருக்கவும் தன் வாழ்வு வாழ்வியல் அனுபவங்களை வெளிப்படுத்துவதற்கும் பாடப்படக்கூடிய பாடல்கள். புனைவுகள் இல்லாமல் இயல்பாக பதிவு செய்யப்படும். இதுக்கு பல வேறு பாடல் ப பெயர்கள் இருக்குது. நாடோடி பாடல், பாமர பாடல், மரபோடி பாடல், ஏட்டில் எழுதாத கவிதை, மக்கள் பாடல், பரம்பரை பாடல், வாய்மொழி இலக்கியம் அப்படிங்கிற ஒரு இது கூட இருக்கா. அது வந்து பார்த்திங்கன்னா மற்ற புக்கில் இருக்கும், லோ ஸ்டாண்டர்ட் புக்கில் வந்து பார்த்திங்கன்னா இருக்கும், பழைய புத்தகத்தில் இருக்கும். வாய்மொழி இலக்கியம் அப்படின்னாலும் நாட்டுப்புற பாடல் தான். தாலாட்டு பாடல், தெம்மாங்கு, விளையாட்டு, ஒப்பாரி, கும்மி, தொழில், வழிபாட்டு, கொண்டாட்டு பா கொண்டாட்ட பாடல், இந்த மாதிரி நிறைய வகை பாடல்கள் இருக்குது. சரிங்களா? ஸோ இதில் ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க, தாயை இழந்த மகள் பாடுவது. நாம் பா பாடி தெரிஞ்சு வச்சுப்போம். இதுலேருந்து ஏதாவது கேள்வி கேட்டால் என்ன பண்ணுறது? பூமியிலே விட்டாலே என் பொற்பாதம் நோகும் என்பாய், தரையிலே விட்டாலே என் தங்கக்கால் நோகும் என்பாய், மார் மேலே தொட்டு கட்டி மடிமேல் நடைபழக்கி, தோள் மேலே தொட்டி கட்டி எனக்கு துடை மேலே நடைபழக்கி, நெய் ஊட்டி வளர்த்த உன் நேசத்தை நான் மறவேன், பால் ஊட்டி வளர்த்த உன் பாசத்தை நான் மறவேன், கள்ள நிழலாச்சே இனி எனக்கு கண்டவர்கள் தாயாச்சே, கள்ள நிழலாச்சே இனி எனக்கு கண்டவர்கள் தாயாச்சே. எவ்வளோ அழகான லைன் பாருங்க. நிழல் கூட ஒன்ன மாதிரி தெரியுது, இனிமேட்டு எனக்கு பார்க்குற எல்லாரும் தாய் மாதிரி தானே தெரிவாங்க. வேலி நிழலாச்சே இனி எனக்கு வேண்டியவர்கள் தாயாச்சே, குடத்தோட தண்ணீர் எனக்கு குளிரத்தான் வளர்த்தாலும் தாய் வளர்த்த தண்ணீர் போல் தாகந்தனியாதனை. ரொம்ப அழகான ஒரு ஒரு உணர்ச்சி மிக்க ஒரு பாடல். உண்மையாலுமே அம்மா இல்லாதவங்க இந்த பாடலை படித்தா அவங்களுக்கு கண்ணு தண்ணி வரலாம். சரிங்களா? அந்த மாதிரி ஒரு பாடல். சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் ஒரு பாக்ஸ் ஐட்டம் கொடுத்துருக்காங்க. இந்த பாக்ஸ் ஐட்டம் வந்து பார்த்தீங்கன்னா சாகித்ய அகாடமி விருது பெற்ற கவிதை நூல்கள். இதில் சில நூல்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆல்ரெடி படிச்சிருப்பீங்க. வணக்கம் வள்ளுவம், கிராமத்து நதி. இது வந்து கிராமத்து நதி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு தடவை சாகித்ய அகாடமி இதே இதுக்கு வாங்கியிருக்கு. இது எழுதியவர் வந்து பார்த்தீங்கன்னா சிற்பி பாலசுப்ரமணியம். ஆகாயத்துக்கு அடுத்த வீடு மு மேத்தா, கையொப்பம் புவியரசு, காந்தல் நாட்கள் இன்குலாப், ஆலாபனை அப்துல் ரகுமான், மணிக்கொடி காலம் பி எஸ் ராமையா, புதுக்கவிதையின் தோற்றமும் வளர்ச்சியும். இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் கொஸ்டின். இது எழுதினவர் வந்து பார்த்தீங்கன்னா வள்ளிக்கண்ணன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளைப்பறவை சீனிவாச ராகவன். சரிங்களா? நல்லா ஞாபகம் வச்சுங்க. இதெல்லாம் நீங்கள் படிக்கும்போது வருஷத்தோட சேர்த்து படிச்சிங்க. சரிங்களா? பின்னாடி நாம் இதெல்லாம் எக்ஸாம்லாம் வைக்கும்போது நம்ம சார்கிட்ட சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஷார்ட்கட் கொடுக்க முடியுமான்னு பார்க்கலாம். சரிங்களா? படித்து வச்சுங்க. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தனிப்பாடல்கள்.
தனிப்பாடல்கள். தனிப்பாடல்கள் எதுக்கு யூஸ் பண்ணாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சங்ககால புலவர்கள் அவர்களோட கவி திறமையையும் காட்டுறதுக்காக நிறைய நிறைய முயற்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கிறதுக்கும் தனிப்பாடல்கள் இருக்குது. சரிங்களா? தமிழில் தனிப்பாடல்களின் வரலாறு தனித்துவமானது. சங்க பாடல்களை திரட்டி தொகுத்தது போல இன்று வரையிலும் புதிய தடங்களில் பல திரட்டுகள் வெளிவருகின்றன. தனிப்பாடல்கள் அப்படின்னா பல்வேறு காலங்களில் வாழ்ந்த பல்வேறு புலவர்கள் பாடிய தனித்தனி பாடல்கள். சரிங்களா? அது எல்லாத்தையும் தொகுத்து தனிப்பாடல் திரட்டு, புறப்பாடல் திரட்டு அப்படிங்கிற மாதிரி கொடுத்தாங்க. ஸோ தனிப்பாடல்கள் தனித்தனி புலவர்களால் பல்வேறு காலங்களில் பல்வேறு காலகட்டங்களில் எழுதப்பட்ட பாடல்கள். ஸோ புலவர்கள் தங்களோட உள்ள கருத்தை எவ்வித கட்டுப்பாட்டிற்கும் உட்படாமல் விருப்பம் போல் எழுதிய பாடல்கள் இவை. ஸோ ரொம்ப முக்கியம். சரிங்களா? கேள்வி வரலாம், எப்படி வரும் அப்படின்னா, புலவர்கள் தங்களோட உள்ள கருத்துக்களை எவ்வித கட்டுப்பாட்டிற்கும் உட்படாமல் எழுதிய பாடல்களின் தொகுப்பு எதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா தனிப்பாடல். சரிங்களா? ஸோ தனிப்பாடல்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நிறைய பேர் எழுதியிருப்பாங்க. அதை தனிப்பாடல்கள் அப்படிங்கிற பெயர்லேயே நிறைய பேர் கஷ்டப்பட்டு தொகுத்திருக்காங்க. இந்த தனிப்பாடல்களில் வந்து பார்த்தீங்கன்னா புலவர்கள் பல வகை உணர்ச்சிகள் வெளிப்படுத்தியிருப்பாங்க. ஓசை விளையாட்டு, சொல் விளையாட்டு, புதிரு, நகைச்சுவை, எல்லா நயங்களும் இந்த தனிப்பாடலில் இருக்கும். சரிங்களா? இதில் ஒரு தனிப்பாடல் கொடுத்துருக்காங்க, இதை படித்து வச்சிங்க. சரிங்களா? தேவைப்படலாம். தனிப்பாடலில் சொல் விளையாட்டு. முற்பா, இது என்ன வேர்டுன்னு வந்து பார்த்தீங்கன்னா புதையல் அப்படிங்கிற ஒரு வேர்டு. புதையல் அப்படிங்கிற ஒரு வேர்டை எடுத்து அதில் முற்பாதி போய்விட்டால் இருட்டே ஆகும். முற்பாதி, முற்பாதி என்னது? புதையல்ல புதை அப்படின்னு போயிடுச்சுன்னா அல் அப்படின்னு இருக்கும். அல்லுனா உங்களுக்கு தெரியும், அல்லும் பகலும், அல்லுனா இருட்டு. முன்னெழுத்து இல்லாவிட்டால் பெண்ணே ஆகும். முன்னெழுத்து என்னது? பூ அப்படிங்கிற எழுத்து இல்லைன்னா தையல் அப்படிங்கிறது வரும். ஸோ தையல் அப்படிங்கிறதுக்கு பெண் அப்படிங்கிற ஒரு பொருள் இருக்கு. பாருங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். இவ்வளோ நாள் நம்ம தையல்னா என்ன நினச்சிட்டு இருக்கோம்? தைக்கிறதுன்னு நினச்சிட்டோம். ஆனால் தையலுக்கு பெண் அப்படிங்கிற பொருள் இருக்கு அப்படிங்கிற அந்த பாடல் சொல்லியிருக்காங்க. அடுத்து பிற்பாதி போய்விட்டால் ஏவர் சொல்லாகும். எல் அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டா புதை. புதை அப்படிங்கிறது ஒரு கற்றை சொல், ஒரு ஏவல் சொல். சரிங்களா? புதை, அதை புத, இதை புத அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த செடியை புத அப்படிங்கிற மாதிரி புதை அப்படிங்கிறது ஒரு கட்டளை சொல். பிற்பாதியுடன் முன்னெழுத்து இருந்தால் மேகம் சொற்பா, மேகம் அதாவது புயல். பூ எடுத்துக்கிட்டாங்க, தைய தூக்கிட்டாங்க, பிற்பாதி எல் அப்படி இருந்துச்சுன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா மேகம். சரிங்களா? அடுத்து சொற்பாக கரைசலத்தின் மிருகத்தீனி. ஸோ புயலுக்கு அப்புறம் பூவையும் இல்லையும் சேர்த்துனா புல் வரும், அதுக்கப்புறம் தை வரும். ஸோ இந்த மாதிரி நிறைய எழுத்துக்கள் இதில் இது மறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லுவார். சொற்பாக கடைசி தலைசின் மிருகத்தீனி, மிருகத்தீனின்னு அது புல். தொடர் இரண்டாம் எழுத்து மாதத்தில், இரண்டாம் எழுத்துன்னா என்னது? தை வந்து மாதம். ஒன்றாம் பொற்பா தின் புய முத்துசாமி மன்னா புகழுவாய் இக்கதையின் புதையல் கண்டே. ஸோ புதையல்ல இவ்வளவு இது இருக்கு, இதை கேளுங்க முத்துசாமி அப்படின்னு வந்து சொல்றார். யார் இதை பாடுனதுன்னா அழகிய சொக்கநாதர். அவர் திருநெல்வேலி செவன்த்தில் வந்து பார்த்தீங்கன்னா திருநெல்வேலின்னு ஒரு பாடம் இருக்கும், அதில் இவரை பற்றி சொல்லியிருப்பாங்க. இவரை ஆதரித்தவர் யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா முத்துசாமி. அதனால தான் முத்துசாமி மன்னா அப்படின்னு வந்து பேசியிருக்காரு, பாடியிருக்காரு. சரிங்களா? இந்த பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எந்த புத்தகத்திலையும் இல்லை. ஸோ நோட் பண்ணி வச்சுங்க, ரொம்ப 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 முக்கியம். அழகிய சொக்கநாத புலவர் சிலேடை பாடுவதில் வல்லவர். இந்த பழைய மரமும் ப மரமும் பழைய குடையும் அப்படின்னு ஒரு பாடல் இருக்கும், அடிக்கடி டிஎன்பிஎஸ்சியில் கேட்பாங்க, கோட்டு மரம் பீட்டர் குடை அப்படின்னு சொல்லிட்டு. அதுலேயும் இந்த லைன் வரும், அழகிய சொக்கநாதர் சிலேடை பாடுவதில் வல்லவர். சரிங்களா? இவரோட தனிப்பாடல்கள் இருபத்தைந்திற்கும் மேற்பட்டவை, இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட தனிப்பாடல்கள் இருக்கு. இவரை ஆதரித்த ஆதரித்தவர் யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா முத்துசாமி. இவரோட காலம் பதினெட்டாம் நூற்றாண்டின் பிற்பகுதி, ஆயிரத்தி எழுநூறுகளில் பிற்பகுதி. இவர் அந்த திருநெல்வேலியில் இருக்கிற காந்திமதி அம்மை மீது பிள்ளைத்தமிழ் பாடியிருக்காரு, அந்தாதி பாடியிருக்காரு. சரிங்களா? இதில் முக்கியமாக மூணு நாலு நம்மளுக்கு முக்கியமான மூணு நாலு தகவல் இருக்குது. சிலேடை பாடுவதில் வல்லவர், இவரோட தனிப்பாடல்கள் எண்ணிக்கை இருபத்தைந்திற்கும் மேற்பட்டவை, இவரை ஆதரித்தவர் முத்துசாமி, இவரோட காலம் பதினெட்டாம் நூற்றாண்டு, திருநெல்வேலி மாவட்டத்தை சார்ந்தவர் தான் இவர். இவர் கா அந்த திருநெல்வேலியில் இருக்கிற காந்திமதி அம்மன் மீது பிள்ளைத்தமிழும் கோவை அந்தாதியெல்லாம் பாடியிருக்காரு. சரிங்களா? இதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தனிப்பாடலில் விடுகதை. இது ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் இந்த பாடல், படித்து வச்சிங்க. சரிங்களா? இதை எழுதியவர் வந்து பார்த்தீங்கன்னா சுந்தர கவிராயர். சரிங்களா? பத்து கால் மூன்று தலை பார்க்கும் கண் ஆறு முகம் இத்தரையில் ஆறு வாய் ஈரிரண்டாம் இத்தனையும் ஓரிடத்தில் கண்டேன் உகந்தேன் களி குளிர்ந்தேன் பாரிடத்தில் கண்டே பகர். பத்து காலு மூன்று தலை ஆறு முகத்தோட ஏதாவது ஒரு விஷயம் இருக்குமா? பார்க்க முடியுமா? முடியாது. அதே மாதிரி ஆறு வாய் இருந்துச்சு, வாய் ஈர் இரண்டு அப்படின்னு வந்து பாடியிருக்காரு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா இவரும் பதினெட்டாம் நூற்றாண்டோட இறுதியில் வாழ்ந்தவர் தான். உழவு தொழிலின் உயர் உயர்வை நன்கு உணர்ந்தவர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இவரை ஆதரித்தவர் வந்து பார்த்தீங்கன்னா அருணாச்சலத்துறை தையூர் முத்து. இவங்க ரெண்டு பேரும் இவரை ஆதரிச்சுக்காங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ஸோ சுந்தர கவிராயரை ஆதரித்தவர் அருணாச்சலர் துரை முத் தையூர் முத்து. பலப்பட்ட அழகிய சொக்கநாதரை ஆதரித்தவர் வந்து பார்த்தீங்கன்னா முத்துசாமி. டிஃபரன்ஷியேட் பார்த்து வச்சுங்க, அடுத்தடுத்து கூட கேள்வியாக கேட்பாங்க. சரிங்களா? இதற்கான பொருள் என்னன்னு பார்த்துக்கலாம். இவ்வுலகில் பத்து காலும் மூன்று தலையும் பார்க்கும் கண் ஆறும் முகம் ஆறும் வாய் நான்கும் ஆகிய இத்தனையும் உடைய ஒன்றை ஓரிடத்தில் பார்த்தேன்னு சொல்றாங்க. இது ஒரு விடுகதை தான். சரிங்களா? அதன் மீது விருப்பம் கொண்டேன், மகிழ்ச்சி அடைந்தேன். இவ்வுலகில் இந்த புதுமையை கண்டு என்னவென்று கூறுவாயாக. ஸோ இந்த பாடலோட நயத்தை சும்மா தெரிஞ்சு வச்சுக்க, மனப்பாடம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ரெண்டு காளை இருக்கு இல்லையா, அதை ஏரில் பூட்டி ஓட்டும் போது காளையோட கால்கள், மாட்டுக்கு எத்தனை கால்? நாலு நாலு கால். ஸோ எட்டு கால். ஓட்டுறவங்களுக்கு ரெண்டு கால், மனிதனுக்கு ரெண்டு கால். ஸோ எட்டு ப்ளஸ் ரெண்டு அதான் வந்து பார்த்தீங்கன்னா பத்து கால். சரிங்களா? காளையோட தலை ரெண்டு, மனுஷனோட தலை ஒன்று, ஆக மூன்று தலை. ஸோ பத்து கால் பத்து கால் மூன்று தலை. பார்க்கும் கண் ஆறு அப்படின்னா இங்கே ரெண்டு, இங்கே ரெண்டு, இங்கே ரெண்டு. ஸோ ஆறு கண்ணு. சரிங்களா? காளை மனிதன் முகங்களோடு கொழுமுகம் ஒன் மூன்றும் சேர்ந்து முகம் ஆறும். கொழுமுகம் அப்படின்னா ஒருவேளை இதுவாக இருக்கலாம். இந்த ஓட்டுறாங்க இல்லையா, இந்த பக்கம் ஒன்று இருக்கும், இந்த பக்கம் ஒன்று இருக்கும். ஸோ ரெண்டு ப்ளஸ் மூணு, இதில் மூணு முகம்னு சொல்லியிருக்காங்க. கொழுமுகம்னா என்னங்கிறது நமக்கு தெரியல சரியா. ஸோ கொழுமுகம்னா ஏற்கலப்பை தான் நினைக்கிறேன். ஏற்கலப்பையோட பூமியை தொடுது இல்லையா, ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கொழுமுகம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சரிங்களா? அதோட சேர்த்து ஆறு காளைகள் மனிதன் ஆகியோரின் மூன்று வாயோடு சேர்த்து நாலி வாய் ஒன்றும் சேர்ந்து வாய் நான்கு. நாலி வாய் அப்படின்னா இதில் இருக்கிற ஒரு வாயாக இருக்கும், இதோட ஒரு வாயாக இருக்கும். சரிங்களா? இங்கே பாருங்க, இங்கே ஒரு முகம் இருக்குது, கொழுமுகம், இங்கே ரெண்டு முகம் இருக்குது. ஸோ அதான் வந்து பார்த்தீங்கன்னா மூன்று முகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதை தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாடலில் சொல்லியிருக்காங்க. நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னா கண்ணு, காலு, க இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மனுஷனுக்கும் மாட்டுக்கும் இருக்கிறது. முகம் மட்டும் கொழுமுகம் ஒரு மூன்று, ஏர் ஏர் அதோட அதோட அந்த வாயோட சேர்த்து மாட்டு வாயோட மனுஷ வாய் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த கொழுமுகத்தோட வாயோட சேர்த்து மொத்தம் நான்கு வாயை வந்து பார்த்தேன் அப்படின்னு பாடியிருக்காரு. விவசாயத்தை பற்றி பாடியிருக்கார். பாடியவர் வந்து பார்த்திங்கன்னா சுந்தர கவிராயர். சரிங்களா? இந்த பாடலோட மீனிங் இல்லைனாலும் இந்த பாய் இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம். உழவு தொழிலின் உயர்வை நன்கு உணர்ந்து பாடியவர் யார் அப்படின்னு ஆப்ஷனில் வைப்பாங்க. சரியா? ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், குரூப் டூவில் இதிலிருந்து ரெண்டு கேள்விகள் வந்துச்சு. சித்தர் பாடல்கள். சரிங்களா? சித்தர்கள் பாடல்களை நாம் பழைய புத்தகத்தில் சித்தர்கள் பற்றி இருக்குது, புது புத்தகத்தில் இருக்கும். சரிங்களா? ஸோ சிறப்பு தமிழ்லையும் சித்தர்களை பற்றி இருக்கும். சரிங்களா? சித்து என்றால் அறிவு என்று பொருள். சித்தர் அப்படின்னா சித்தர் அப்படின்னா அறிவுடையர் என்ற பொருளை தரும். சித்தர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சித்தர்களோட இலக்கியம், சடங்குகள், சம்பிரதாயங்கள், மூட பழக்க வழக்கங்கள், சமூக ஏற்றத்தாழ்வுகள், ஜாதி பிரச்சனைகளுக்கு எல்லாத்துக்கும் எதிராக தான் அவர்களோட பாடல்கள் அந்த பழக்கத்து வழக்கத்துக்கு எதிராக விமர்சனத்தை வைக்கும். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் மெய்யியல் அனுபவங்களையும் முன்வைத்தவர்கள் சித்தர்கள். நான் ஏற்கனவே சொன்ன மெய்யியல் அனுபவங்கள், வாழ்க்கையின் தத்துவங்கள் தான் மெய்யியல், பிலாசபி. சரிங்களா? உருவ வழிபாடுகளை எதிர்த்தனர். ஏன்னா கடுவெளி சித்தர்னு ஒருத்தர் இருப்பார், வெட்ட வெளியவே கடவுளாக கும்பிட்டவர். பெரும்பாலும் பதினெண் சித்தர்களோட கருத்து என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா உருவ வழிபாடு கிடையாது. அதே மாதிரி தெய்வம் ஒன்று, ஒன்றே குலம் ஒருவனே தேவன், திருமூலர் சொன்னது. தெய்வம் ஒன்றென்றிரு உண்டென்றிரு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி சாமிக்கு நிறைய சடங்குகள் சம்பிரதாயம்லாம் செய்யணும்னு அவசியம் இல்லை, சாதிய ஏற்றத்தாழ்வுகள் இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ சாதிய ஏற்றத்தாழ்வுகளை எதிர்த்திருக்காங்க, உருவ வழிபாடுகளை எதிர்த்திருக்காங்க, சமூக ஏற்றத்தாழ்வுகளை எடுத்திரு எதிர்த்திருக்காங்க, தேவையற்ற சடங்குகள் சம்பிரதாயங்களை எதிர்த்திருக்காங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இவர்களோட ஏன் சித்தர்கள் பற்றி பெருசாக நம்ம சொல்கிறோம் அப்படின்னா அவர்களோட அறிவு, வானவியல், யோகாசனம், வர்மம், பஞ்சபட்சி சாஸ்திரம். பஞ்சபட்சி அப்படின்னா விலங்குகள் கத்துறதை வச்சு எதுக்கு கத்துது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிப்பாங்க. பிராணயாமம் என்னும் மூச்சு பயிற்சி சித்தர்களின் கொடையாகும். ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். பிராணயாமம்னா என்னது? மூச்சு பயிற்சி. அது என்னது? சித்தர்களின் கொடை. சரிங்களா? சித்தர்கள் தம் கண்டுபிடிப்புகளையும் ஆற்றல்களையும் மக்களின் நன்மைக்கே பெரும்பாலும் பயன்படுத்தினர். இவர்கள் தம் பாடல்களின் வழி சமூகத்தில் நிலவிய மூட பழக்க வழக்கங்களை எதிர்த்தவர்கள். சித்தர்கள் பெரிதும் மனித வாழ்வின் நிலையற்ற தன்மையை கூறி மனதையும் உடலையும் யோக பயிற்சியால் ஒருமுகப்படுத்தலாம் என்று தத்துவத்தை சொல்லியிருக்காங்க. ஸோ இது ரொம்ப முக்கியம். இதில் நம்ம முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டியது பிராணயாமம் யார்களோட கொடை? சித்தர்களோட கொடை. ஸோ உலகம் நிலையற்றது, மனதையும் உடலையும் யோக பயிற்சிகளால் ஒருமுகப்படுத்தலாம். சரிங்களா? திருமூலரே ஒரு பாடல் வந்து பாடியிருப்பார். உள்ளம் ஒரு பெருங்கோயில், ஊனுடம்பு ஆலயம், உடம் உள் உட உயிர் உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே. ஸோ உடம்பை பாதுகாக்கணும் அப்படின்னு சித்தர்கள் சொல்லியிருப்பாங்க. ஸோ இவர்களோட மருத்துவத்திலையும் இவங்க கைதேர்ந்தவங்க. இவங்களோட மருத்துவ பிரிவு தான் வந்து பார்த்திங்கன்னா சித்த மருத்துவம்னு சொல்லுவாங்க. சித்தர்கள் கண்டுபிடிச்ச தமிழ் மருத்துவம் தான் சித்த மருத்துவம். சரிங்களா? இதில் நமக்கு ரெண்டு பேர்த்தோட பாடல் கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இடைக்காட்டு சித்தர், இன்னொருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா குதம்பை சித்தர்.
புது புத்தகம் பழைய புத்தகம் எதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா கடுவெளி சித்தர், சிவவாக்கியர், பட்டினத்த பட்டினத்தடிகள், திருமூலரை பற்றி தான் இருக்கும். இதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலாக இடைக்காட்டு சித்தரையும் குதம்பை சித்தரை பற்றி கொடுத்துருக்காங்க. கண்ணுள் மணியே கருதிய பேரொளியே விண்ணின் மனை மணியை விளக்கொளியை போற்றீரு. பாலில் சுவை போலும் பத பழத்தில் மது போலும் நூலில் பொருள் போலும் நுண்பொருளை போற்றீரே. எள்ளில் தைலம் போல் எங்கும் நிறைபொருளை உள்ளில் துதித்தே உணர்வடைந்து போற்றீரே. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் டூவில் அப்படியே கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த பாடல்கள் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி ஆசிரியர் குறிப்பு பார்த்துருப்போம். இவரை இவரோட பேர் இடைக்காட்டு சித்தர். ஏன்னா இடைக்காட்டில் பிறந்த சித்தர்னால இவர் இடைக்காட்டு சித்தர். பெரும்பாலும் சித்தர்களோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா சித்தர் அப்படிங்கிற பொதுமொழியும் முன்னாடி ஏதாவது ஒரு அடைமொழி இருக்கும். இடைக்காட்டு சித்தர்னா இடைக்காட்டு ஊரை சேர்ந்தவர். இவர் யாரோட சிஷியர்னு வந்து பார்த்தீங்கன்னா போகரோட சிஷியர். ரொம்ப ரொம்ப முக்கியம். பழனிமலை முருகன் கோயிலுக்கு எத்தனை பேர் போயிருக்கீங்கன்னு தெரில. பழனிமலை முருகன் கோயிலில் நவபாஷண சிலைகள் இரண்டோ மூன்றோ இருந்துச்சு. அதை பண்ண ஒரு போகர் அப்படின்னு சொல்லுவாங்க. போகர் அப்படிங்கிற சித்தர். நவபாஷண மூலிகை, நவபாஷண சிலை அப்படின்னா ஒன்பது வகையான மூலிகைகள் எல்லாத்தையும் கலந்து அந்த சிலை பண்ணியிருப்பாங்க. மருத்துவ குணம் நிறைந்தது அந்த சிலை. போகருக்கு ஒரு சமாதியும் வந்து பார்த்தீங்கன்னா பழனிமலையில் கோயில் கோயில் வளாகத்துக்குள்ளேயே இருக்கும். நான்லாம் வருஷம் வருஷம் பழனிமலைக்கு போவேன். சரிங்களா? நான் மிக சிறந்த ஒரு முருக பக்தர்னு சொல்லலாம். ஸோ போகரோட சமாதிக்கு வந்து பார்த்திங்கன்னா நானும் வருஷம் வருஷம் போய் கும்பிடுவேன். இவர் போகரோட சீடர் தான் வந்து பார்த்திங்கன்னா இடைக்காட்டு சித்தர். சரிங்களா? போகரின் சீடர் யாருன்னு சொல்லி கேள்விகள்லாம் வந்திருக்கு. சரிங்களா? ஸோ இடைக்காடர் ஞானசூத்திரம் எழுபது என்பது இவருடைய நூல். இவரோட நூல் பேர் என்னது? இடைக்காடர் ஞானசூத்திரம் எழுபது. மெய்ப்பொருளின் தன்மையும் பிறவியற்ற பேரின்ப நிலையை எய்தும் வழியினும் இவர் பாடியுள்ளார். ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். கேள்வி வரும். எப்படி வரும்னா, மெய்ப்பொருளின் தன்மையும் பிறவியற்ற பேரின்ப நிலையும் எய்தும் வழியையும் பாடியவர் யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா இடைக்காட்டு சித்தர். இந்த பாடலோட பொருள் என்னன்னா, கண்ணுள் மணியை கருதிய பேரொளியை, கண்ணுக்குள்ள இருக்கும் கருமணி கருமணி மாறிய பேரொளியே, விண்ணிலிருந்து விழுகிற மலைத்துளி மாறியும் விளக்கில் இருக்கிற ஒளியையும் போற்றுங்க. பாலில் எப்படி சுவை இருக்கோ, பழத்தில் எப்படி மது இருக்கோ, அப்போல்லாம் வந்து திராட்சையிலேருந்து தான் மது தயாரிப்பாங்க. ஸோ பழத்தில் எப்படி மது இருக்கோ, நூலில் எப்படி பொருள், நூல்னா ஒரு திருக்குறள்னா அதுக்குள்ள ஒரு பொருள் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஒரு நூலில் ஒரு பொருள் மாதிரி, எள்ளில் தைலம் மாதிரி எங்கும் நிறை நிறைந்திருக்கிற இறைவனை போற்றுங்க அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? இந்த பாடலை மனப்பாடம் பண்ணிங்க, இந்த ஆசிரியர் குரூப்பை மனப்பாடம் பண்ணிங்க, வேறு வழி இல்லை. மனப்பாடம் பண்ண அவசியம் இல்லை. இந்த லைனை பார்த்து வச்சுங்க. மெய்ப்பொருளின் தன்மை, பிறவி பேரின்ப நிலை, பிறவியற்ற பேரின்ப நிலையை எய்தும் வழி, இது ரெண்டையும் பாடியவர் இடைக்காட்டு சித்தர். இடைக்காடு அப்படிங்கிற ஊரில் பிறந்தனால இடைக்காடு சித்தர், போகரோட சீடர். இவர் எழுதிய பாடல் வந்து பார்த்தீங்கன்னா எழு நூல் வந்து பார்த்தீங்கன்னா இடைக்காடர் ஞானசூத்திரம் எழுபது. ஸோ அடுத்த சித்தர் வந்து பார்த்தீங்கன்னா குதம்பை சித்தர்.
குதம்பை சித்தர். குதம்பை அப்படின்னா இவரோட எல்லா பாடல்லையும் வந்து பார்த்தீங்கன்னா கிளைமேக்ஸில் குதம்பாய் குதம்பாய் குதம்பாயின்னு ஒரு மகடு முன்னிலை முடியுமா, குதம்பாய் அப்படிங்கிறதோட முடியுமா. அதனால இவர் வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னு சொல்றாங்க, குதம்பை சித்தர்னு சொல்றாங்க. இதுல ரொம்ப முக்கியமான பாயிண்ட் இது. குதம்பை சித்தரோட பாடல்கள் என்ன இருக்கும், சித்தரின் இயல்புகள் பேசப்படுகின்றன. ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட் இது. சித்தர்களின் இயல்புகள் பேசப்படும் பாடல் எது, யாரோட பாடல்னு வந்து பார்த்தீங்கன்னா குதம்பை சித்தர். சரிங்களா? இங்க பாருங்க, உலகம் நிலையற்றது என்று பாடிய சித்தர் யாருன்னு இந்த குரூப் டூவில் கேள்வி கேட்டாங்க. லாஸ்ட்டாக நடந்த குரூப் டூவில் இந்த கேள்வி வந்துச்சு. உலகம் நிலையற்றது கடைசி கொஸ்டின், இரநூறாவது கொஸ்டினாக வச்சுருந்தாங்க. சரிங்களா? யார் பாடியிருக்கா? குதம்பை சித்தர். இதை பார்த்துட்டு போயிருந்தா நம்மளுக்கு ரெண்டு மார்க். வெட்ட வெளிதனில் மெய்யென்று இருப்போருக்கு பட்டயம் எதுக்கடி குதம்பாய், பட்டயம் எதுக்கடி. வெட்ட வெளிதனில் இந்த உலகம் நிலையற்றது அப்படின்னு சொல்லி கொள்கையோடு இருக்கிற யாருக்கும் அந்த நிலத்திற்கான ஆவண உரிமம் தேவையில்லை. மெய்ப்பொருள் கண்டு விளங்கும் மெய்ஞானிக்கு கற்பங்கள் எதுக்கடி குதம்பாய், கற்பகங்கள் எதுக்கடி. கற்பம் அப்படின்னா காயகற்பம், உங்களோட ஆயிலை வளர்க்கக்கூடிய மூலிகை மருந்துகள். ஸோ மெய்ப்பொருளே இருக்கிற மெய்ஞானியான சித்தர்களுக்கு அந்த உடம்பை ஆயிலை வளர்க்கக்கூடிய காயகற்பங்கள் தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. முத்தமிழ் கற்று முயங்கும் மெய்ஞானிக்கு சத்தங்கள் எதுக்கடி குதம்பாய், சத்தங்கள் எதுக்கடி. முத்தமிழையும் கற்று மெய்ஞானியாக இருக்கும் சித்தர் சித்தர்களுக்கு வீணான சத்தங்கள், தேவையற்ற புகழுரைகள் தேவையில்லை. சரிங்களா அப்படின்னு சொல்லியிருக்காரு. வெற்று கூட்பாடுகள் எதற்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இந்த ரெண்டும் வந்து பார்த்தீங்கன்னா சித்தர்கள் பாடல்களில் ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட்ஸ். ஸோ இதோ இதோட வந்து பார்த்தீங்கன்னா இந்த பார்ட் முடியுது. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஃபஸ்ட்டு இயர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா சிற்றிலக்கியங்கள் வரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஓவியப்பா அப்படின்னு ஒன்று வரும். அதை பார்த்துட்டு நம்ம புக் பேக்கையும் பார்த்துருவோம். சரிங்களா? ஸோ எல்லா பாடங்களையும் உங்களுக்கு ஒரு லைன் விடாமல் நடத்துறது தான் நம்மளோட குறிக்கோள். ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா எது வரைக்கும் எது எதை பார்த்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, கவிதை பார்த்தாச்சு, நாட்டுப்புற பாடல், தனிப்பாடல்கள், சித்தர் பாடல் பார்த்தாச்சு. இன்னும் சிற்றிலக்கியங்கள் மட்டும் இருக்குது. சிற்றிலக்கியங்கள் பார்த்துட்டு புக் பேக்கையும் பார்த்தோம்னா இந்த ஃபஸ்ட்டு கவிதையல் அப்படிங்கிற பாடம் ஓவர். ஒரு பதினெட்டு பேஜுக்கே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நாலு வீடியோ போடுறோம். ஏன் அப்படின்னா அவ்வளோ முக்கியம், அவ்வளோ தகவல்கள் இருக்குது. சரிங்களா? ஸோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ பதிவுக்கு அப்புறம் நம்ம அடுத்த பார்ட் வந்து பார்த்தீங்கன்னா பார்ப்போம். சரிங்களா? எந்த பார்ட்டையுமே விட்டுறாதீங்க, ரெகுலராக பாருங்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோ பதிவில் நம்ம சந்திப்போம். Thank you.